ஓம் சாந்தி. இன்றையான் அவ்வியக்த முரளியிலிருந்து சிந்தனைக்கு சில துளிகள். அனுபவத்தின் அதிகாரம் இருக்கின்ற போது என்னால் மாயையை சுலபமாக வெல்ல முடியும். அதாவது மாயை என்பது எதுவுமே இல்லை. அதை இன்று பாபா பேப்பர் புலி என்று சொல்லுகிறார். ஆனால் எங்களுடைய அனுபவம் அனுபவத்தின் அளவு மாயையை எதுவுமே இல்லாமல் பண்ணிவிடும். ஆனால் நாங்கள் நாளாந்தம் கிரகிக்கின்ற விடயங்கள் பாபா சொல்லுகின்ற அனுபவத்தை உணராமல் சில நேரம் தடுத்துவிடும். நாங்கள் ஞானத்தில் முதிர்ச்சி அடைய அடைய எங்களை அறியாமலே மற்றவங்களின் எதிர்மறையான உணர்வுகள், எதிர்மறையான செயல்பாடுகளை கிரகிக்கத் தொடங்குவோம். ஆனால் பாபா சொல்லுகின்றபடி, முரளியில் பாபா சொல்லுகின்றபடி அதை பின்தொடர்ந்து அதை பற்றி சிந்தித்து கொண்டு போனேனாக இருந்தால் ஆன்மீக அனுபவங்கள் எனக்கு அதிகமாக இருக்கும். பாபா எல்லாமே முரளியில் தெளிவுபடுத்தியுள்ளார். நம்பர் பிரகாரம் 30 வருடம் ஞானத்தில் உள்ளவர்களும் புரிந்து கொள்ளாமல் இருப்பார்கள். இவ்வாறாக எதுவெல்லாம் வேண்டுமோ அனைத்தையும் பாபா தெளிவுபடுத்தியுள்ளார். அப்படி இருந்தும் ஏன் எதிர்மறையான உணர்வுகளை தூண்டக்கூடிய விடயங்களை நான் கிரகிக்க வேண்டும்? சாதகமான, அதாவது பாபா சொல்கின்ற முரளியில் உள்ள தெய்வீகத்தை கிரகிப்பதில் நான் இலக்கு வைத்தேனாக இருந்தால் எனக்கு அனுபவத்தின் அதிகாரம் சுலபமாக இருக்கும். அனுபவத்தின் அதிகாரம் எனக்கு சுலபமாகின்ற போது மாயை என்றது எதுவுமே எரியாது. அது ஒரு காணல் நீர் போல் மாறிவிடும், பேப்பர் புலி. ஆனால் எனக்கு அனுபவத்தின் அதிகாரம், அதாவது போதுமான அளவு பாபா சொல்லுகின்ற விடயத்தில் அனுபவம் இல்லாது விட்டால் சாதாரணமான விடயங்கள் கூட பெரிய வடிவம் எடுத்து மாயையாக மாறிவிடும். அதாவது எதுவுமே இல்லாத ஒன்று புலியாக மாறிவிடும். பேப்பரே புலியாக மாறும். அதாவது எனக்கு சம்பந்தமே இல்லாத, காரணமே இல்லாத ஒரு விடயம் எனக்கு துன்பத்துக்கு காரணமாகிவிடும். ஆகவே நான் எதை கிரகிக்கின்றேன் என்பதில் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஆரம்பத்தில் நாங்கள் ஞானத்துக்கு வருகின்ற போது பாபா முரளி எனக்கு படிப்பிக்கின்றார் என்ற போதையுடனும் உற்சாகத்துடனும் முரளியை கேட்டோம். ஆனால் நாள் போக போக பாபா இப்படி இப்படி படிப்பிக்கிறார், ஏன் இவங்க இப்படி இருக்கிறார்கள் என்று முரளியை மற்றவர்களுக்கு பயன்படுத்த தொடங்கி விடுவோம். முரளி எனக்கு பயன்படுத்துவதற்கு பதிலாக முரளி எனக்கு பயன்படுத்துவது என்றால் முரளி கருத்திலிருந்து நான் அனுபவத்தை பெற வேண்டும், நடைமுறை பலனை பெற வேண்டும். ஆனால் மற்றவர்கள் பெறுகிறாரா இல்லையா என்று ஒப்பிடுகின்ற போது நான் பெறுகின்ற பெறுபேறை நழுவ விட்டு விடுகிறேன். இதனால் தான் மாயை காலம் கடந்ததற்கு பிறகும் பெரிய வடிவம் எடுக்கிறது. ஆகவே பாபா படிப்பிக்கிறதின்படி நல்ல விடயங்களை கிரகிச்சு என்னை அனுபவத்தின் அதிகாரியாக மாற்றி மாயையை நான் சுலபமாக வெல்ல வேண்டும். ஓம் சாந்தி.